ஐ பி எல் தொடர்ல சூறாவளியா சுழன்று அடிச்சு பதினான்கு வயசு ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் நடந்த நாற்பத்தி ஏழாவது லீக் கேப்டன் சுப்மன் கில் சாய் சுதர்சன் ஜோடி வழக்கம் போல சிறப்பான ஸ்டார்ட் கொடுத்தாங்க கில் அரை சதம் அடித்து அசத்தை கன்சிஸ்டண்டாக ஆடிட்டு வர்ற சாய் சுதர்சன் முப்பத்து ஒன்பது ரன்னுக்கு ஆட்டமிழந்தார் அடுத்து வந்த ஜாஸ் பட்லர் கில்லோட சேர்ந்து வான வேடிக்கை காட்ட குஜராத் ஸ்கோர் உயர்ந்துச்சு எண்பத்தி நான்கு ரன்ல கில் ஆட்டமிழக்க மறுமுனையில சிக்சர்களை பறக்க விட்டு அரை சதம் அடிச்சாரு பட்லர் இருபது ஓவர் முடிவில் நான்கு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று ஒன்பது ரன் குவிச்சிச்சு குஜராத் அடுத்து இருநூற்று பத்து ரன் இழக்க நோக்கி ஆடின ராஜஸ்தான் டீம்ல பதினான்கு வயசு பைபவு சூரிய வன்ஷி ஜெயஸ்பால் ஜோடி மிரட்டலான தொடக்கம் தந்தாங்க கொஞ்சம் கூட பயப்படாமல் சீனியர்ஸ் பௌலிங்கை பதம் பார்த்தாரு சூரியவன்ஷி வன்சி இருந்தே சிக்ஸர் மழை பொழிஞ்ச சூரியவன்ஷி வன்சி வெறும் பதினேழு பந்துல அரைசதம் அடிச்சு அரை அரைசதம் அடிச்சதுக்கு அப்புறம் சூறாவளியா சுழண்டடிச்ச சூரியவன்ஷி வன்சி குஜராத் பௌலிங்கை சுதர் அடிச்சாரு குறிப்பா கரீம் ஜனத் வீசின பத்தாவது ஓவர்ல முப்பது ரன் அடிச்சு குஜராத் டீம் கதிகலங்க வச்சாரு சூரிய வன்சி பத்து ஓவர்லயே நூற்று நாற்பத்தி நான்கு ரன் குவிச்சிச்சு ராஜஸ்தான் நான் பயமரியான்னு பட்டய கிளப்பன சூரியவன்ஷி ரஷீத் கான் ஓவரில் சிக்ஸ் அடித்து வெறும் முப்பத்தைந்து பந்தில் சதம் விளாசி சாதனை படைத்தார் ஐபிஎல் வரலாற்றில் இது ரெண்டாவது அதிவேக சதம் மிக இளம் வயதில் ஐபிஎல் சதம் அடித்து சரித்திரம் படைச்ச சூரியவன்ஷி பதினோரு சிக்ஸ் ஏழு ஃபோர் எடுத்து நூற்றி ஒரு ரன்னுக்கு ஆட்டமிழக்க மிச்ச ரன்களை ஜெயஸ்பால் கேப்டன் ரியான் பராக் ஜோடி அடித்தாங்க பதினாறாவது ஓவரிலேயே இலக்க எட்டன ராஜஸ்தான் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுருச்சு ஐபிஎல்ல கன்னி சதம் அடித்து ஆட்டநாயகனான பதினான்கு வயசு சூரிய வன்ஷி பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு ராஜஸ்தான் அவரை ஏலம் எடுத்தப்பவே பேசு பொருளானார் இப்போ சாதனை சதம் அடித்து ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகையும் வியக்க வச்சிருக்கிற சூரிய வன்ஷிக்கு ஃபால்துக்கள் குவிஞ்சிட்டு வருது நான் பவுலர்ஸை பார்க்க மாட்டேன் பந்த மட்டும்தான் பார்ப்பேன்னு சொல்லி இளங்கன்று என்னைக்குமே பயமரியாதுன்னு நிரூபிச்சு காட்டியிருக்காரு சூரிய வன்ஷி ஐபிஎல் தொடரில் இன்று நடைபெறும் நாற்பத்தி எட்டாவது லீக் போட்டியில் டெல்லி மற்றும் கொல்கத்தா அணிகள் பல பரீட்சை நடத்த உள்ளன டெல்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்க உள்ளது ப்ளே ஆஃப் வாய்ப்பை பிரகாசப்படுத்த டெல்லி தீவிரம் காட்டக்கூடும் ப்ளே ஆஃப் ரேஸில் நீடிக்க கொல்கத்தாவும் போராடும் என்பதால் இன்றைய போட்டி விறுவிறுப்பாக நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது தங்கள் மகன் அங்கத் பும்ரா குறித்து சமூக வலைதளங்களில் பேசப்படும் கருத்துக்களை துளியும் விரும்பவில்லை என மும்பை இந்தியன்ஸ் வீரர் பும்ராவின் மனைவியும் வர்ணனையாளருமான சஞ்சனா கணேசன் கூறியுள்ளார் லக்னோ மும்பை இடையிலான போட்டியின் போது சஞ்சனா மற்றும் அங்கத் மைதானத்தில் இருந்த புகைப்படங்கள் வைரலாகின அங்கத் குறித்து ரசிகர்கள் எதிர்மறையாக பதிவிட்டனர் இந்நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள சஞ்சனா அங்கத் வேடிக்கை பொருள் அல்ல என்றும் அங்கத் குறித்து உங்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் காட்டமாக பதிவிட்டுள்ளார் இலவசமாக கேட்டுப் பெறுங்கள்